புருஷோத்தமன் ஒரு விஷயம் பரவுது இல்லையா, புருஷோத்தமன் ஒரு ப்ரொடியூசர் சொல்கிறாங்க இல்லையா, அது புருஷோத்தமன்றது எங்கள் அப்பாவுடைய பெயர் தான் புருஷோத்தமன். சவுக்கு சங்கர் அவர்களை அரெஸ்ட் பண்ணும்போது ஒரு வீடியோ விடுறாரு. அன்னைக்கு காலையில் ரூம் உள்ள அரெஸ்ட் பண்ணதுக்கு வந்துட்டாங்கன்னும் போது அந்த டைமில் என்ன சொல்கிறாருன்னா, புருஷோத்தமன் அவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அது புருஷோத்தமன்றது எங்கள் அப்பா பெயர், என்னுடைய பெயர் மகேஷ் ரம்யா, இவர் தான் டைரக்டர், நம்ம தான் ப்ரொடியூசர்ன்றது அது எல்லாருக்கும் தெரியும் இங்கே. ஆனால் அந்த விஷயத்தை வழக்கை மாற்றணுன்றதுக்காக அவர் ட்ரிகர் பண்ணதுக்காக அவ்வளோ டெக்னிக்கலாக அந்த இடத்துலையும் கிரிமினல் மூலையை யூஸ் பண்ணியிருக்காரு சவுக்கு சங்கர். அது மட்டும் இல்லாமல் 1 லட்சம் ரூபாய் தான் பிடுங்கினாங்க, 2 லட்சம் பிடுங்கினாங்கன்னு அவர் சொல்கிறது எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லது தான். அந்த பணம் எங்களுக்கு எக்ஸ்ட்ரா வந்தாலும் சந்தோஷம் தான். அந்த இடத்துல இந்த விஷயத்தெல்லாம் ட்ரிகர் பண்ணதுக்காக 2 லட்சம் பிடுங்கியதா கம்ப்ளைண்ட் கொடுத்தா அவரே படித்ததை தான் இன்னைக்கு வந்து சாட்டை முருகனாக இருக்கட்டும், மதன் கௌரி அவர்களாக இருக்கட்டும், மாரிதாஸ் அவர்களாக இருக்கட்டும், இல்லை
இல்லை, எல்லா சமூக வலைதளங்களில் எல்லாமே அதுதான் ஒரு பேசு பொருளாக இருக்குது. எல்லாருமே 2 லட்சம் ரூபாய் கொடுத்தோம் அப்படின்னு மாதிரி நினச்சிருக்காங்க. 2 லட்சம் கிடையாது, 1 லட்சம் ரூபாய் தான் எங்ககிட்ட இருந்து அவங்க பறிச்சது.
உண்மையான வழக்குப்படி என்னன்னா அந்த தொகை வந்து தவறுதலாக சொல்றாங்க. பெயர் நபர் யார் கேஸ் கொடுத்ததுன்னா நான் கொடுத்த கேஸால் தான் இந்த விஷயம் போயிருக்குனாலும் இவங்களுடைய மனைவியும் இதில் கொண்டு வந்துட்டாங்க. இது எப்படின்னா கூகுளில் சர்ச் பண்ணும்போது நாங்கள் கஷ்டப்பட்டு ரொம்ப வருஷமாக இந்த படத்தை சிறுக சிறுக சேர்த்து டீம் ஒர்க்காக பண்ணி 3-4 பேர் இவரோட ஃப்ரெண்ட்ஸு அவங்க மனைவி நகை எல்லாத்தையும் வச்சு ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த படத்தை நாங்கள் ஃபைனல் பண்ணி கொண்டு வரும்போது பிஸ்னஸ் பண்ண விடாமல் இருக்கிறதுக்கு காரணமாக இருக்கிறதால சவுக்கு சங்கர் அவர்களை நாங்கள் அலுவலகத்தில் சந்திக்கிறதுக்கு முன்னாடி கால் பண்ணியிருந்தோம். அந்த கால் பண்ணும்போது அவர் என்ன பண்ணுறாருன்னா, இது மாதிரி எதாக இருந்தாலும் வந்து 10 லட்சத்தை எடுத்துகிட்டு வந்து ஆஃபீஸில் வந்து மீட் பண்ணுங்க, 10 லட்சம் கொடுத்தாதான் போது அவர் மிரட்டல் தோரணையில் பேசுகிறாரு. சரி ஓகே, நம்ம சாதாரணமாக போயிட்டு ஏதாவது பணிவாக பேசி அந்த வீடியோ தவறுதலாக ட்விட்டரில் போட்ட வீடியோலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த வீடியோவை நீக்க சொல்லி யூடியூப்ல எல்லாத்தையும் தவறுதலாக போட்டீங்க. எங்கள் படம் ரெட் அண்ட் ஃபாலோ திரைப்படம் போதைப் பொருளால் தான் பயன்படுத்தி இந்த விஷயம் போதைப் பொருள் காசால் தான் பண்ணாங்கன்னு சொன்னதுக்கு காரணம் அஜய் வாண்டியார் என்ற ஒரு நபர் நம்ம படத்தில் நடிச்சிருக்காங்க. லார்ட் ஆஃப் the ரிங்ஸில் our arrest பண்ணாங்க. அது போதைப் பொருளுக்காக அவர் அரெஸ்ட் பண்ணலை, அடிதடி விஷயத்துக்காக. அதுவும் இல்லை என்று அவர் நிரூபித்து வெளியும் வந்துட்டார். அந்த விஷயத்தை பயன்படுத்தி தனி மனிதன் நாங்கள் நடுநிலை ஃபேமிலியில் உள்ள நாங்கள் நடுத்தர ஃபேமிலியில் உள்ள நாங்கள் கஷ்டப்பட்டு பண்ண படத்துக்கு ஒரு இவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்குன்றதுக்கு அந்த வீடியோ மட்டும் நீக்குங்கன்னு சொன்னதுக்கு தான் அவரோட ரியாக்ஷன். நீங்கள் போலீஸ் அரெஸ்ட் பண்ணும்போதே கால் மேலே கால் போட்டு அவங்கக்கிட்ட எப்படி பேசியிருக்காங்கன்றவங்க அலுவலகம் போனால் எப்படி பேசியிருப்பாங்கன்னு உங்களுக்கே தெரியும். அதை ட்ரிகர் பண்ணதுக்கு அமௌண்ட்டை வேற மாதிரி மாற்றியும் பேரை மாற்றியும் இதை அரெஸ்ட் பண்ணும்போது அவர் சொன்ன விதம் இன்னைக்கு ஊடகம் எல்லாமே தவறுதலாக நீங்கள் எல்லாருமே நியூஸை பரப்பிட்டு இருக்கீங்க. ஆயிஷா ஷாதிக் அவர்கள் கேஸ் கொடுத்த மாதிரியும் 2 லட்சத்தை பிடிங்கிட்ட மாதிரியும் இது முற்றிலும் தவறு. இதை போட்டிருக்க வீடியோஸ் மட்டும் இல்லாமல் மதன் கௌரி வரைக்கும் பெரிய பெரிய ஆட்கள் வரைக்கும் இன்னைக்கு எல்லாருமே இதை தான் பேசிட்டு இருக்கீங்க. அது எல்லாத்தையுமே நீக்கணும். என்னோட கோரிக்கையை கூட வச்சுக்கோங்க. உண்மையான தகவலை இங்கே நீங்கள் கொண்டு போனீங்கன்னா அது உண்மை என்னன்றது அவங்களுக்கு சென்றடையட்டும். சவுக்கு சங்கர் அவர்களுடைய அலுவலகம் தான் ஆதம்பாக்கத்தில் இருந்ததே தவிர நியூஸில் ஆதம்பாக்கத்தில் அவர் அரெஸ்ட் பண்ணாங்கன்னு சொல்கிறாங்க.
ஆனால் அவர் அரெஸ்ட் பண்ணது வேற இடம். இவ்வளோ விஷயங்களை வந்து ஊடகம் வந்து ஒரு விஷயத்த ஆன்லைனில் பழைய விஷயம் எடுக்கும்போது 4 வருஷமாக நாங்கள் இந்த படம் பண்ணிட்டு இருக்கோம். அவ்வளோ கஷ்டப்பட்டு சிறுக சிறுக சேர்த்து பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அப்படி இருக்கிறதால இந்த விஷயத்தை எங்களுக்கு படத்தை பிஸ்னஸ் பண்ண விடாமல் ரெட் அண்ட் ஃபாலோன்ற படத்தோட டைட்டிலை இன்னைக்கு இவர் ஆர்சிபின்ற டைட்டிலாக மாற்றி ஆர்சிபின்னு நாங்கள் வெளியிடத்துக்கான காரணம் எங்களோட மனநிலை, இதை மன உளைச்சல், இதனால் தற்கொலை பண்ணிக்கக்கூடிய சூழலுக்கு இந்த படத்தால் எவ்வளோ பேருக்கு நாங்கள் பதில் சொல்லக்கூடிய நிலையில் இருக்கோம். இவர் ஃபேமிலியில் நகையை வச்சு இடத்த விற்று அவ்வளோ விஷயம் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. அவங்க வீட்டில் தினம் தினம் அவருக்கு அவ்வளோ பிரச்சனைகள் போயிட்டுருக்கு. எங்களுக்குள்ளே தான் இந்த விஷயத்தை பேசிகிட்டு இருக்கும்போது இது கேஸ் கொடுத்து கிட்டத்தட்ட ஜூலை 1ஆம் தேதி கொடுத்துருக்கோம். இது அதுக்கு முன்னாடி அலுவலகத்தில் சந்திச்சு இவ்வளோ விஷயங்கள் நடந்தோம். இதை புரளியான விஷயங்களை இழுத்து இழுத்து உள்ளே கொண்டு வந்து சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து இதை அரசியலாக கொண்டு போகிறதா இருந்தால் நீங்கள் அரசியல்வாதிகளோட போக வேண்டியது தானே. எங்களை மாதிரி அரசியல் சம்மந்தமே இல்லாமல் நடுத்தர குடும்பத்தில் கொண்டு வந்தோம். இது மாதிரி எத்தனை பேரோட குடும்பத்தை இவர் கெடுத்திருப்பாருன்றதுக்கு நான் ஒருத்தனே போதும். நானும் அவரோட கருத்துக்களுக்கு மதிப்பு கொடுத்துருக்கேன். இவ்வளோ போல்டாக பேசுகிறாரு, இந்த மாதிரி இருக்காரு, எல்லாம் மனித இயல்பு தானே, காசுக்காக ஏதோ பண்ணுறாருன்னு நினைச்சாலும் எல்லா விஷயமே இவர் இப்படி தான் பண்ணியிருக்காருன்றது நோண்ட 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 நாங்களும் சில விஷயங்கள் உள்ளே வரும் இல்லையா. இதை வந்து அரசியலாக கொண்டு போயிட்டு அரசியல் ஆதாயத்துக்காக தான் பண்ணுறோம் இப்படி பண்ணுறோன்னா ட்விட்டரில் போட சொன்னது அரசியல் ஆதாயமா? டிஎம்கேஓ ஏடிஎம்கேஓ வந்து உங்களை ட்விட்டரில் போடுங்கன்னு சொன்னாங்களா? எங்களோட படத்தை பற்றி பேசினதுக்கு தான் நாங்கள் கேஸ் கொடுத்தோம். இது வந்து அவர் வீட்டை உடச்சி இது பண்ணது, போலீஸ் இது மாதிரி பண்ணதெல்லாம் தப்புன்னு சொல்றது. 6:30க்கு வந்த போலீஸை 10:30 வரைக்கும் வெயிட் பண்ண வச்சவங்க அதுக்கு அவ்வளோ பொறுமை காத்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
எங்கள் படத்தோட டைட்டில் அண்ட் போஸ்டர்ஸ் வந்து போட்டு ட்விட்டரில் போட்டிருக்காரு. போதை காசில் எத்தனை படம் எடுத்தார் அஜய் அப்படின்னு போட்டிருக்கு. அவர் படித்தவர் தானே. இதில் வந்து தெளிவாக ப்ரொடியூசர் வந்து போட்டு நேம் போட்டிருக்கு, எல்லாமே போட்டிருக்கு, டைரக்டர் பேர் எல்லாமே போட்டிருக்கு. இது மாதிரி வந்து ஒரு பப்ளிக்காக வந்து ஒரு போதை காசில் எடுத்த படமா அப்படின்னு கேட்டால், நாங்கள் வியாபாரம் பண்ணும்போது எங்களுக்கு அது எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் எங்களுக்கு. நான் வந்து ஒரு சாதாரண ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியிலேருந்து வந்த ஒரு பையன், ஜெயிக்கணும், வாழ்க்கையில் அடுத்த இடத்துக்கு போகணும், முயற்சி பண்ணணும்னு சொல்லிட்டு போராடிட்டு இருக்கேன். நான் என் மனைவியோட நகைகள், எங்கள் வீட்டு இடங்கள் எல்லாத்தையும் வச்சு நான், அண்ணன், அப்புறம் இன்னொரு ப்ரொடியூசர் அபிராமி வீரமணி அப்படின்றவங்க, ஒரு 3-4 நண்பர்கள் சேர்ந்து இந்த படத்தை நாங்கள் தயாரித்து ஒரு படமாக நாங்கள் உருவாக்கி வச்சுருக்கோம் இந்த படத்தை. இவர் சம்மந்தமே இல்லாமல் வந்து போதை காசில் படம் எடுத்தாருன்னா அப்போ எங்கள் நண்பர்கள், என் ஃப்ரெண்டுங்க, என் சொந்தக்காரங்க எல்லாருமே கேட்குறாங்க, என்னடா உன் படத்தோட பற்றி போதை காசில் எடுத்த படம் மாதிரி வருது, என்ன ஏதுன்னு கேட்குறாங்க. எங்களுக்கு ஒரே ஷாக்கு, எங்களுக்கு என்ன பண்ணுறது என்ன இது ஒன்றுமே புரியவே இல்லை எங்களுக்கு. அப்புறம் நாங்கள் போயிட்டு காவல்துறையில் போயிட்டு நாங்கள் போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணி ப்ராப்பராக இது பண்ணி இப்போ இந்த இடத்துல நாங்கள் உட்காந்துருக்கோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழ்கண்ட கேபிள் மற்றும் டிடிஹெச் நெட்வொர்க்குகளில் எம் நாடு செய்தி தொலைக்காட்சியை காணுங்கள்.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு தொலைக்காட்சியுடன்.